My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது nose cancer, அதாவது மூக்கில் வரக்கூடிய புற்றுநோய். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது எப்படி வருது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டு, இது எந்த வயசில் வரும், இதுக்கு இருந்து தப்பிக்க என்னென்ன வழி, இவைகளெல்லாம் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? நோஸ் கேன்சர்னால் என்ன அப்படின்னா, நம்முடைய தாடை எலும்பு, மூக்கு உள்ளே இருக்கக்கூடியது எலும்புகள், நெற்றியில் இருக்கக்கூடிய குழி, இவைகள், அதாவது சைனஸ் அப்படின்றதுலாம் வந்து இந்த ஒரு கட்டி வரும், உருவாகும். இது டக்குன்னு நமக்கு தெரியாது. பல வருடங்கள் கழித்து தான் அது நமக்கு அதோடைய அறிகுறியே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்குள்ளேயே அது முத்தி ரத்தம் வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நமக்கு ஓ ஓ ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட காமிட்டா கூட ஏதோ மூக்கு மேலே தான் வருது, சில்லி மூக்கு உடஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு கூட மருந்து நம்ம ஈரத்துணியை வச்சு அடைச்சிட்டு நிறுத்திடுவோம். அது தப்பு. உடனே அது ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட காமிச்சு, நோஸ் ஸ்பெஷலிஸ்ட்டை காமிச்சிங்கன்னா, இல்லை இஎன்டி டாக்டர்கிட்ட காமிச்சிங்கன்னா அதுக்கு உண்டான ரிசல்ட்டை அவங்க கண்டுபிடிச்சி இது என்ன காரணன்றதை கண்டுபிடிச்ச பிறகு தான் அதோட டீட்டெயில்ஸு உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக இது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகேவா? இதுக்கு அடுத்தது இது எதனால் வருது அப்படின்னா, புகை மண்டலம். என்னங்க இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்கன்னா, புகை மண்டலம் அப்படின்னா நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மோட்டார் சைக்கிள், கார், லாரி இவைகள் பின்னாடியே நம்ம போயிட்டுருக்குறோம். அல்லது நமக்கு முன்னாடி போகிற புகையை வந்து நம்முடைய நம்ம சுவாசிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்குது. புரியுதுங்களா? அப்படி இந்த கட்டாய சூழ்நிலை இருக்கிறதால நம்ம அது டஸ்ட்டு அப்படியே போய் படிய ஆரம்பிக்குது. அது கேன்சருக்கு வழிவகுக்குது. அதோடு இல்லாமல் இல்லைங்க நான் அதெல்லாம் இல்லைங்க, மூஞ்சி மூ மூஞ்சியை மூடிக்கிட்டு போகிறேன் அப்படின்னா கூட நீங்கள் இந்த வெல்டிங் ஷாப் போல் இருக்கக்கூடிய இடங்களில் அந்த இரும்பு துகள்கள் அல்லது மற்ற உலோகப் பொருள்கள் எதுவாக இருந்தாலும் அது வெல்டிங் பண்ணும்போது அது அந்த துகள்கள் நம்முடைய மூக்குக்குள்ளே போய் அதுவும் கேன்சர் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புரியுதுங்களா? நான் அப்படியே என்ன ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னா கூட புகையால் தான் வரக்கூடியது இது வாய்ப்பு. இது பெரும்பாலும் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஆய்வுகள் படி சீனர்களுக்கு தான் அதிகமாக வருது. இது நாற்பத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் வருது. மற்றவங்களுக்கு சின்ன பசங்களுக்கெல்லாம் வராது. அதுக்கு அடுத்தது இதோடைய பாதிப்பை பற்றி சொல்லிட்டேன். இப்போ இதனால் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு தெரியும். அதாவது கேன்சர் வரவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்குமோ அத்தனை பாதிப்புகள் இதுக்கும் வருது. அதுக்கு அடுத்தது இதோடைய நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அதுவும் தெரியும் உங்களுக்கு. அதாவது வளர்ச்சி அதிகமாக போய் டெத்து கம்மியாச்சுனாலும், அதாவது அணுக்கள் வளர்ச்சி அதிகமாக பிறப்பு அதிகம் இறப்பு அதிகம் குறைஞ்சதுன்னா கூட நமக்கு இது வாய்ப்புகள் வரும். நம்முடைய முன்னோர்கள் அல்லது நம்முடைய சகோதர சகோதரிகள் இவங்களுக்கு யாருக்காவது இருந்தால் கூட இது வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது நம்முடைய ஜீன்களில் இது உருவாகுது. இதுக்கு கேன்சருக்கு அழிக்கிறதுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு மூணே மூணு தான் இருக்குது. ஒன்று அறுவை சிகிச்சை, அதுக்கடுத்தது கதிர்வீச்சு, அதுக்கடுத்து ஹீமோதெரப்பி. இந்த மூணால் மட்டும்தான் இதை க்ளோஸ் பண்ண முடியும். மற்றபடி இதை க்ளோஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உடனடியாக அப்பப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக்கப் போக வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்குது. மாஸ்டர் செக்கப்னு இப்போ நிறைய எல்லா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் கொடுத்துட்ருக்குறோம். கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறான்னு நினைக்கிறேன், தெரில. தனியார் நான் நிச்சயமாக கொடுத்துட்ருக்குறோம். அதில் நீங்கள் போய் செக்கப் பண்ணிக்கிட்டு அப்படி ஏதாவது கேன்சர் இருக்குதுன்னு தெரிஞ்சால் உடனே போய் அதை ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா உடனடியாக குணமடைய வாய்ப்புகள் உண்டு. அதை விட்டுட்டு நீங்கள் பேசாமல் விட்டிங்கன்னா அது உங்கள் உயிருக்கே ஆபத்தான விளையும். அதனால் கூடுமான வரலும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி இந்த மாஸ்டர் செக்கப் மா ஹெல்த் செக்கப்பு பண்ணிக்கிட்டே ஆகணும். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.